கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, திவித்தியை திதி தேய்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் அந்த புனர்பூச நட்சத்திரம் வருதோ அந்த நாளில் பொதுவாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஆட்டம் போடுவீங்க. அதாவது எப்படின்னா, எனக்கு தெரியும், இது எனக்கு எப்பவோ தெரியும் அப்படின்னு சுருளிராஜன் பேசுற மாதிரி கொஞ்சம் பேசிட்டு இருப்பீங்க. அதை மட்டும் பார்த்துங்க. எனக்கு தெரியுங்கிற மேட்டர் மட்டும் தெரியும்னு மட்டும் வெளியே சொன்னீங்கன்னா அப்புறம் தெரிய என்ன எந்த விஷயம் தெரியுமோ அது தெரியாமல் போயிடும். அதை மட்டும் பார்த்துங்க. முக்கியமான வழிபாடுகள்ல வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் அவங்களுக்கெல்லாம் பார்த்துங்க. முக்கியமானது என்னன்னா, இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கும், மிகவும் ஜோராக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் Kumbham த்துக்கு, Thulam த்துக்கு, Mithunam த்துக்கு ஏ கிளாஸா இருக்க போறதுன்னு சொல்லலாம். யாருக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், கைகூடி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, Kadagam த்துக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் இருக்கிற வேலைகள்ல கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம், Simmam, Dhanushu இந்த மூன்று ராசிகளும் கவனமா இருக்கணும். மற்ற அத்தனை பேருக்குமே நல்ல பணம் வரும். தொட்டு நல்லா வரக்கூடிய ராசிகள்னு கேட்டோம்னா அது Magaram, ரிஷபம், Kanni. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு system, I T, software, communication, auditing சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி அற்புதமாக இருக்கும். பொதுவாகவே இந்த நாள் முழுக்க முழுக்க மனசுல நல்ல எண்ணங்கள் மட்டுமே கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். அதுலேயுமே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குருமார்கள் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமானது டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு மனம் ரீதியான பெரிய சக்சஸ் ஏற்றம் இருக்கும். நல்ல வார்த்தைகள் பேசுவீங்க, பேசினா பேச்சுக்கு கௌரவம் இருக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் கொஞ்சம் ஹெவி பொட்டேட்டோ, அதாவது கொஞ்சம் ஹெவியா சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணுங்க. கேஸ் ட்ரபிள் வரக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கு, அதுவும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கு. முக்கியமானது இன்றைய நாள் எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். எவ்வளோ விஷயங்கள் எது வரைக்கும் பிளான் பண்ணீங்களோ எல்லா காரியமுமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமானது இன்றைய நாள் குழந்தைகளுக்காக ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை யார்கிட்ட போய் கேட்பாங்க? உங்ககிட்ட தான் கேட்பாங்க. ஸோ அதனால அதை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய பிராப்தா இருக்கு. நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் மாத்துறது, சில பேர் பணம் பற்றாக்குறையால் யார்கிட்ட போய் கடன் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் பார்த்துங்க. முக்கியமானது ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். லாபங்கள் நிறைய கொடுக்கும். தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், அது அதிகமா இருக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நண்பர்கள் மூலியமா, மூத்தவங்க மூலியமா, நல்ல ஆத்மாக்கள் மூலியமா, ஆன்மீகவாதிகள் மூலியமா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வேலைகள்ல கௌரவமாக இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு இருக்கிற வேலையே வேணாம்னு தோணும். சில பேர் நல்ல வேலைக்கு போகலான்னு தோணும். சில பேர் வந்து எழுத்து ஆடிட்டிங் துறைகள்ல பெரிய ஒரு வெற்றி. தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் இன்றைய நாள் நீங்க நல்லா பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். திருப்பதி ஏழு மணியான வழிபாடு பண்ணிட்டு போங்க, ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் இன்றைய நாள் வேலையில ரொம்ப கெட்டிக்காரத்தனமா இருக்கும். ரொம்ப பேச மாட்டீங்க வேலையில, வேலை மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கப்பு கப்பு சிப்புன்னு இருப்பீங்க. ஆனா வேலையை மட்டும் பயங்கரமா பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Thulam ராசி Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் நிறைந்த நாள். குருமார்களுடைய அனுகிரகம் நிறைந்த நாள். எடுத்த எல்லா காரியங்களுமே வெற்றி உண்டு. நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் முக்கியமா எழுத்து, கையெழுத்து, தசை பிடிப்பு, ஸ்கின் உபாதைகள் சில பேருக்கு. சில பேர் கழுத்து மட்டும் வலிக்கும், அதை மட்டும் பாருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒண்ணு இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா வேலை தொழில் அந்தஸ்துகள் நல்லா இருக்கும். உத்தியோக வியாபாரம் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும். மனைவி சொல் பேச்சு கேட்பது, கணவன் சொல் பேச்சு கேட்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஆன்லைன்ல ஒரு டச் பண்ணா டக்குன்னு ஒரு ஒரு லட்சம் கொடுப்பாங்களாமா சார், மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபா கட்டினா போதும் அப்படின்னு ஒரு பத்து வருஷம் கட்டக்கூடிய கடன்லாம் கிடைக்கும். அதனால இந்த நாள் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதாவது கடன் வாங்க வாங்குறது ஈஸி, திருப்பி கட்டுறதுங்கிறது தான் மேட்ரு. அதனால ரெண்டு நாள் இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க எந்த விஷயத்தை எடுத்தீங்களோ எல்லாத்துக்குமே பெரிய மேன்மை, பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகமான நல்ல நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள்லாம் சூப்பராக செட் ஆகும். உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய, ஆன்லைன் ஃபுட் டெலிவரி பண்றவங்க, சாரீஸ் பிஸ்னஸ் பண்றவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த குழந்தைகள் உங்களுக்கு நீங்க பண்றக்கூடிய விஷயத்த மதிப்பு மரியாதையுடன் வெற்றி கொள்ளக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்கு. மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் வெற்றி இருக்கும். குழந்தை பிராப்தம் கண்டிப்பா நிறைய பேருக்கு ஏற்படும். நிறைய பேருக்கு குழந்தைகளால் ஆதாயம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஃபேமிலிக்குள்ள நல்ல இணக்கம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சொல்ல மறந்துட்டேன், முக்கியமா நிறைய பேருக்கு பணம்லாம் வரும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடிட்டிங், டீச்சிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த முக்கியமான பணம் ஏதாவது வர வேண்டியிருந்ததுன்னா உங்களுக்கு பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது நாலாம் இடமா கன்வெர்ட் ஆகும் பொழுது எவ்வளோ பணம் இருக்கோ அது டபுளாக மாறும். அது ஒரு ஏற்றம். குடும்பத்தில் உங்களை கேட்காம எந்த விஷயத்தையுமே முடிவெடுக்க மாட்டாங்க. அது ஒரு இன்னொரு ஏற்றம். ஸோ பேசிக்கலாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஏற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மனோதிடம் கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், அபரிவிதமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ஸோ அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.